ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதாவது முக்கோடி தேவர்களும் நம்மளுடைய குலதெய்வமும் நம்மளுடைய பித்ருக்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சமமாக அதுவும் மும்முமாக, அதாவது மும்முகமாக அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திருலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, மும்முக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது மூன்று லோகத்தையும் ஆளக்கூடிய எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமிகளில் அவ்வளோ சக்தியாக இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா மகாளய அமாவாசை. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பதிவுகள் எல்லாமே அமாவாசைக்கும் பொருந்தும். ஆனால் இந்த மகாளய அமாவாசை அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். இந்த மகாளய அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகம், அதாவது எப்பொழுதுமே வந்து சக்தியோடு தான் மகாளய அமாவாசை இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு தேவையானது கொடுக்கறது. அதே மாதிரி அவங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வந்து வச்சு படைப்போம். அதையும் தாண்டி நம்மளோட வருங்கால இப்போ நம்ம லைஃப்பில் வந்து லைஃப்பில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்கு அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் தேவை. அதேமாதிரி நம்ம குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங் தேவை. இதெல்லாம் தாண்டி பிளானட்ஸோட எனர்ஜி ஒன்றாக குவியும் நாள் இந்த அமாவாசை அப்படிங்கிறது எப்பவுமே நல்ல நாள். அதேமாதிரி பௌர்ணமி வந்து அதிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் பித்ருக்கள் எல்லாம் வந்து நம்மளை நாடி வர நாள். அதுவும் இந்த மகாளய அமாவாசை பதினாறு லோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாறு வகையான சக்திகளோடு ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி வந்து கொடுக்க வருவாங்க. ஸோ அதனால தான் இந்த மகாளய அமாவாசை நாளைக்கு உங்களுக்கு, அதாவது இன்றைக்கி நைட்டு ஒரு மணிலேருந்து நாளைக்கு ஒரு மணி வரைக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக வரக்கூடிய நாள். ஸோ அதனால தான் இந்த லைவ் வந்து நான் உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன, குட்டி குட்டி சில விஷயங்கள் இந்த இந்த தர்ப்பணம் கொடுக்காம இல்லைன்னா கொடுக்காம விட்டு போனவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதை கொடுத்தா அவங்களுக்கு போய் சென்றடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சி இந்த பதினாலு தலைமுறை பதினாலு தலைமுறையாக ஏதோ ரூபத்தில் இருந்து செய்யாமல் இருக்கிறவங்க இல்லையா, நாளைக்கு செய்யக்கூடிய இந்த தர்ப்பணமானது, இந்த செய்கையானது அவங்களுக்கான ஒரு சின்ன தீபம், ஒரு டம்ளர் தண்ணி, பச்சை கற்பூரம், அது போதுமான விஷயங்கள் தான். அதுக்கு தாண்டி அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய எல்லா வகையான ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நாம் செய்த பிழை, இந்த பிழைக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. நம்ம போ அடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ராகிங்காக இருக்கும், எடுத்து வைக்கவே முடியாத சூழ்நிலாம் இருக்கும். இதனால் பித்ருக்கள் நமக்கு தண்டிக்கிறாங்களா? இல்லை. இது சூழ்நிலை, நம்ம செய்த கர்மா, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பல மறைமுக செயல்கள், ஏதோ ஒன்று எதிரி சூழ்ச்சியாக இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம். இதெல்லாம் பித்ருக்கள் தான் வந்து நமக்கு வந்து முன்னாடி வந்து நின்று நம்ம அந்த பாதையை சரி செய்யக்கூடிய ஒரு மனிதனை ஒருத்தன் தப்பாக செயல்படுறான், நல்லா செய்யலைனாக்கா வாத்தியார் சீர்முகப்படுத்துவாங்க. இந்த மாதிரி தப்புப்பா, இந்த ரூட்டில் வந்து நல்லா இருக்கும் இப்படி சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து சரி செய்வதற்கான நாள் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகாளய அமாவாசை. பித்ரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. முத்தான முத்திரையாக நமக்காக நின்று நமக்காக தெய்வங்களிடம் போராடுவது. இல்லைன்னா இது செய்யவே இல்லைன்னு ஒரு வாதாடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி என்ன சரணாகதி, ஐயா என்னுடைய முன்னோர்களே என்னை காப்பாற்று, என்னை வேண்டும், அது ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. நான் சொல்லிக்கிட்டே வரேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதை வந்து அவங்க எனக்கு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு நான் வந்து நான் கிளியர் பண்ண பார்க்குறேன், சரிங்களா? ஸோ எல்லாம் தெரிந்தவர்கள் எவரும் இல்லை, எல்லாம் தெரிந்தவர்களும் யாரும் இல்லை. ஸோ தெரியாதவங்க யாரும் கிடையாது. ஸோ என்றைக்குமே யார் மூலியமாக ஏதாவது ஒரு செய்தி வந்துட்டு தான் இருக்கும். இன்றைக்கி இந்த காலத்தில் நமக்கு தேவையான விஷயங்கள் தான் நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. சரி சரி இந்த மாலை அமாவாசை எப்பொழுதும் அமாவாசை நீங்கள் எப்படி கும்பிடுவீங்க? ஒரு வடை பாயசம் செஞ்சு நம்மளோட முன்னோர்களை நினச்சி அவங்க ஃபோட்டோ வச்சு, ஃபோட்டோ இல்லைனாக்கா அவங்களையே நம்ம என்ன பண்ணுவோம், நினைத்து மனதார என என்னையும் என் குடும்பத்தையும் காக்கும் என் முன்னோர்களே. அப்படி நம்ம குலதெய்வம் தெரியலன்னா நான் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, குலதெய்வமே தெரியல எனக்கு, என்னையும் என் குடும்பத்தையும் காக்கும் குலதெய்வமே என்னை பார்த்துக்கும். தெரியலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் நம்மளுடைய முன்னோர்கள் இப்போ பதினாறு தலைமுறை அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், பதினாறு தலைமுறையும் யாராவது ஒருத்தவங்க இதாக்கா யாருக்காவது நம்ம செய்யாமல் இருந்தால் கூட அவங்களுக்கு போய் சேர இந்த அற்புதமான நாள் அதுதான் மகாளய அமாவாசை. இதுக்கு தான் என்னென்ன செய்யலாம், மிக முக்கியமான ஒரு அந்த விஷயங்கள் தான். தெய்வ திரு அருள் தெய்வம் சொல்லிட்டு இந்த இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறைய எப்பொழுதுமே சொல்லுவாங்க, மாலையம் சவனிக்கு திருக்கு வடை பாயசம் செய்கிறது, கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கறது எல்லாமே. இந்த ஓலைச்சுவடிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பழசு, இன்னும் நிறையா இருக்குது. இதில் கிடைச்ச ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் இன்றைக்கி நம்ம வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளது கிடையாது, அதனால தான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ஓலைச்சுவடியில் ஒரு அதாவது தர்ப்பணங்கள் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ரெண்டு மூணு இருக்குது. அதில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா அமாவாசை அன்னைக்கும் இது செய்யலாம், மகாலய அமாவாசை அன்னைக்கும் செய்யலாம், இது போய் சேரும். தர்பை, இந்த தர்ப்பணம் கொடுக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யாகம் பண்ணும்போது தர்பையை வந்து கையில் கட்டியிருப்பாங்க. தர்பை அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நான் சொல்லியிருந்தேன். தர்பை தர்பை அதுவும் சிவனால் கொடுக்க தர்பையை வந்து லைட்டாக எரிவினை செய்யப்பட்டிருந்தாலும் சரி, செய்வினை செய்யப்பட்டாலும் சரி, வீட்டில் தர்பை வந்து எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதோடைய சக்தி என்னால் எந்த செய்வினை கோளாறும் வீட்டில் நிற்காது. ஸோ இதில் தான் வந்து பாருங்கள், ஒரு ராஜகனின்னு சொல்லக்கூடிய லெமன், இந்த லெமனில் ஒரு அழகான ஒரு பரிகாரம் செய்து நீங்கள் வந்து நம்ம பூஜை அறையிலையோ நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம வச்சு ஒரு டம்ளர் தண்ணி, அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் நம்ம மஞ்சள் லைட்டாக கலந்துருக்கோம் பார்த்தீங்களா? ஒரு டம்ளர் தண்ணியில் மஞ்சள் கொஞ்சம் கலந்துக்கோங்க. அது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கட்டும், எந்த மஞ்சளாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த தண்ணியில் இல்லைனா ஒரு வேளை தண்ணி இல்லைனாலும் எண்ணெய் கூட வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ எண்ணெய் தான் வச்சுருக்கேன். ஸோ எண்ணெய் அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க, சிட்டிகை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அதில் தான் நம்ம இந்த லெமனை தூக்கி உள்ளே வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு செய்கை இருக்குது. இது அமாவாசையிலையும் செய்யலாம். இது வந்து பித்ருக்களுக்காகவே சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறோம், சிம்பிளாக, அதாவது பார்த்திங்கன்னா இப்படி குத்தக்கூடாது. அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பில் வந்து இந்த லெமனை வந்து என்ன பண்ணுறோம், அப்படி உள்ளே குத்திக்கிறீங்க. அதாவது எந்த கம்பி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு, ஏன்னா எத்தனை தலைமுறை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சும்மா ஒரு அஞ்சு ஆறு வச்சுக்கோங்களேன். இந்த தர்பையை என்ன பண்ணுறோம், சிம்பிளாக அந்த ஓட்டை போட்டிங்க பார்த்தீங்களா, அந்த ஓட்டையில் தான் இதெல்லாம் என்ன பண்ணுறோம், முடிச்சு போகிறோம். ஒரே ஒரு முடிச்சு போதும். சிம்பிள். இந்த தர்பைக்கு உள்ள குணம் சொன்ன பார்த்தீங்களா, தர்பைக்கான குணம் என்ன, அழிவில்லாதது அப்படின்னு சொன்னோம் இல்லையா. So simple. இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க, சிம்பிளாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அவ்வளோதான். இப்போ அழகா இதை தான் இதே தான் நம்ம கையில் என்ன பண்ணுவோம், யாகம் பண்ணும்போது கையில் வச்சு நம்ம உட்கார வச்சுருப்பாங்க. இதை தான் என்ன பண்ணுறோம், ஒரு கண்ணாடி டம்ளர் எண்ணெய் லைட் தண்ணியிலே எண்ணெயிலே. ஆக நான் இப்போ என்ன போட்டிருக்கேன், அவ்வளோதான் சிம்பிள். நீங்கள் சிம்பிளாக வச்சுட்டு முன்னாடி டம்ளர் தண்ணி, கொஞ்சம் வெல்லம், எள்ளுருண்டை, உங்களுக்கு பாயசம் என்ன வேணாலும் வைங்க. இப்போது என்னையும் என் குடும்பத்தையும் ஆளும் நேசிக்கும் என் முன்னோர்களே, வேறு எதுவுமே மாயமந்திரம்லாம் சொல்ல தேவையில்லை. என்னையும் இந்த நினைவு கூறுகிறேன். நடுவில் வந்து உங்களை ஏதோ ஒரு சூழ்நிலையால் உங்களை நான் பார்க்காம விட்டுட்டேன், கவனிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்ப்பணம். உங்களுக்கு எந்த கோயில் வேணாலும் பண்ணலாம், வீட்டில் செய்கிறவங்க வீட்டில் செய்யலாம். ஸோ வீட்டில் இருக்கிறவங்க ஒரே பச்சை கற்பூரம் மட்டும் ஏற்றி, பச்சை இதுதான் ரொம்ப முக்கியம். பச்சை கற்பூரத்தை என்ன பண்ணணும், இதுக்கு முன்னாடி தனியாக ஒரு பிளேட்லேயே வச்சு எரி விட்டுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான், பதினாறு தலைமுறைக்கும் சேர வேண்டும். நடுவில் ஏதோ ஒரு ரூபத்தினால என் சம்மந்தப்பட்ட அண்ணனோ தம்பியோ இந்த செய்யாமல் விட்ட, உங்களை நினைக்காம விட்ட இந்த மன்னித்து இந்த காலத்தில் வருங்காலத்தில் நான் வரிசையாக செய்ய ஆரம்பிச்சிடணும், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மனசார ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு நீங்கள் இந்த தர்ப்பணம் செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுடைய முழு ஆசீர்வாதங்கள். இந்த மகாலய அமாவாசைக்கு பேர் என்ன தெரியுங்களா? தெய்வீகமான அமாவாசை, மகாலய அமாவாசை. பாருங்களேன், பல பேருக்கு இன்னைக்கு வந்து ஏதோ ஒன்று தடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். சொல்லுவாங்க, எங்கேயாவது ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா கேட்டிருக்காங்களா? ம்
கமெண்ட் என்னன்னா, பூஜை ரூம் இல்லாதவங்க இதை வச்சு வழிபடலாம்.
இது பூஜை ரூமில் எல்லாம் ஒன்றும் இல்லை, மனமே பூஜை. அதனால் நீங்கள் வந்து ஹால்லே கூட செய்யலாம். ஹாலே அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா உப்பு போட்டு ஹாலெல்லாம் எப்பொழுதுமே அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், உப்பு உப்பு துணி இல்லைன்னா உப்பு தண்ணியில் துணியில் நினச்சி ஃபுல்லாக வீடை மழுக்கிடுங்க. நம்ம ஹால்லேயே ஏதோ ஒரு மூலையில் நீங்கள் வந்து செஞ்சாலே போதுமான விஷயந்தான். ஜஸ்ட் நம்ம இதை வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு இடம் தான். ஏன்னா நம்ம வீட்டு அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பல இருப்பாங்க. அதனால் அந்த தெய்வ அறையிலையும் வைக்கலாம். நீங்கள் வந்து இது கோயிலெல்லாம் இது பண்ண முடியாது, என்னமோ புதுசாக செய்கிறாங்களேன்னு நினைப்பாங்க. இது வீட்டில் இருக்கவங்க இந்த வீட்டில் செய்யுங்க. பண்ணுறவங்க ஜஸ்ட் வச்சுக்கோங்க. வேண்டிட்டு நம்ம பித்ருக்களே எங்களை வந்து ஆசிரியங்க, அம்மா என்னோட குழந்தை நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அதை கொஞ்சம் சொல்லிட்டு மருத்துவர்கள் மாதிரி அவர்கள் நமக்காக போராடுவார்கள். நம்ம நம்ம மிஸ் பண்ணுறோம். எப்பயாவது ஐயோ எங்கேயாவது ஜாதகம் பார்க்கும்போது சொல்லும்போது நீங்கள் பித்ருக்கெல்லாம் எதுவுமே செய்யாமல் இருக்கீங்க, பித்ரு உங்களுக்கு காய வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு ஏதாவது என்ன செய்ய சொல்கிறாங்க, ஒன்றுமே இல்லை, நினைவு கூர்ந்து ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு பச்சை கற்பூரம் ஏற்றப்பட்ட ஒரு தீபம். ஏன்னா ஆன்மாவுக்கும் தீபத்துக்கும் இணையான ஒரு தொடர்பு உண்டு. நம்ம ஃபோட்டோ வைக்கிறதும் சரி, இது பெரிய ஒரு ஃபோட்டோக்கு முன்னாடி விளக்கு ஏற்றுறது ஆன்மா சரி உண்டு. ஸோ அந்த கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஏழேழு லோகமும் பஞ்சாத்திரமும் பதினாறு கோணமும் எட்டு திக்கும் நம்மளுடைய வேலைகள் எங்கே வேணாலும் இருக்கும். ஸோ நம்மளுடைய எட்டு திக்கு தேவதைகளும் நமக்கு உதவி செய்யறதுக்கு தான் அந்த தடங்கள் இருக்கக்கூடாது, தடை இருக்கக்கூடாது. அதனால் வீட்டு ஹால்லேயே நம்ம செய்யலாம், தாராளமாக செய்யலாம், பூஜை ரூமே இல்லைனாலும். ஸோ அதனால் வீட்டுக்குள்ளார ஏதோ ஒரு மூலையில் செஞ்சாலே போதுமான விஷயம். இந்த மூளை இந்த மூளைலாம் கிடையாது, அன்போடு செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் நம்ம இந்த பரிகாரம் பித்ருக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம். இது ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம்.
என்னன்னா, முன்னோர்களும் இறந்தவர்களும் அடிக்கடிக்கு கனவு வந்துகிட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன சார் காரணம்?
முன்னோர்கள் இறந்தவங்க இப்போ லேட்டஸ்ட்டாக இருந்திருக்கலாம், முன்னோர்கள் இருந்திருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச தாத்தா பாட்டியாக இருக்கலாம். அடிக்கடி கனவுல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு கூட இருக்கலாம். ஸோ ஏதோ ஒன்று உங்களுக்கு நினைவு கூட நினைவூட்டுறதுக்காக கூட வரலாம். இல்லை நீங்கள் அவங்களுக்குள்ளே மறந்துருக்கலாம். அதனால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை ஏதாவது வீட்டில் தெய்வம் இருக்கும்போது அவங்கள நினைவுக்கு வந்து ஏதாவது சொல்ல விரும்புகிறாங்களா அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு திரும்ப வர்றது ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சம் செய்ய வேண்டிய விஷயங்கள்.
இறந்தவர்களோட இப்போ எங்க
கால் வந்தால் நமக்கு கால் வந்தால் நமக்கு கட் ஆகும். யாராச்சுன்னா மெசேஜ் நான் ஆரம்பத்துலேயே அதில் அடுத்தது சொல்லிடுறேன். அது கனெக்ட் ஆயிருக்கா? நம்ம கீழே ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிட்டு சொல்லியிருக்கோம், ஏதாவதுன்னா சொல்லுவாங்கள்ல.
வெளி சார் மைக் எடுங்க sir. Hello hello hello. இது இங்கேயே இருக்கட்டும் சார், லைவில் தான் இருக்குது.
ம்
ஒரே ஒரு நிமிஷம்.
சிக்னல் ப்ராப்ளமா?
ஆ ஆமாங்க சார், ரெண்டு நிமிஷம்
வெளியில் கொஞ்சம் அதிகமாக மழை பெய்யுது, மேபி அதெல்லாம் கூட இருக்கலாம். சிக்னல் கொஞ்சம் வீக் ஆகுது. வெளியில் கொஞ்சம் அதிகமாக மழை பெய்யுது, மேபி அதெல்லாம் கூட இருக்கலாம். சிக்னல் கொஞ்சம் வீக் ஆகுது.
சார். மைக்கு.
அந்த ஃபோட்டோ கேட்டாங்க இல்லையா, அதை சொல்லலாம் இல்லையா?
ஆ ஆமாங்க. இல்லை, அது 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 பேசிகிட்டு இருக்கப்ப தான் சார் இருந்துச்சு.
கேட்டாங்க இல்லையா, அதை சொல்லலாம் இல்லையா?
சார் கண்டிப்பாக.
சரி, இப்போ இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் கொஞ்சம் சிக்னல் ப்ராப்ளம், கீழே மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால. ஸோ இப்போ ஃபோட்டோ வந்து அடிக்கடி விழுது, அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி உடையுது, இந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா அதுவும் அதே தான் சிம்பிள். அவங்க வந்து சொல்ல விரும்புகிற சொ விரும்புகிறாங்க. இல்லைனாக்கா ஏதோ ஒன்று நம்ம தப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்கள நினைவு கூறுவதில்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி இருக்குது அப்படின்னாக்கா இந்த மாதிரி முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கும் போயிட்டு நீங்கள் ஏதாவது தர்ப்பணம் வந்து எங்கேயோ மிஸ் ஆகிருக்குது, ஆனால் அடுத்த வருங்க வர அமாவாசையிலையோ இந்த மாதிரி கோயிலில் போய் நீங்கள் வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணி முடிச்சிடுங்க. ஸோ அப்போஸ் அதையும் தாண்டி இந்த மாதிரி அங்கே அடிக்கடி அபசகுணமாக அந்த கண்ணாடி உடையிறது, அந்த ஃபோட்டோ விழுந்து உடையுது அப்படின்னா அதுக்கான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ஆலை கரும்பு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு இந்த கரும்பு அது மாதிரி இல்லாமல் ஆலை கரும்பு பச்சையாக இருக்கும். அந்த கரும்பு மூணு மூணு கட்டிட்டு அந்த ஆலை கரும்பு ப அந்த உங்களுடைய எந்த ஃபோட்டோ அடிக்கடி விழுது, அந்த பூஜை ரூமில் வைக்கிறீங்க, இல்லைன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஃபோட்டோ இது இருக்குன்னா அவங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றிட்டு என்ன காரணம்னு தெரியல எங்களுக்கு.
ப்ராப்ளம் அப்படிங்கிற இதை இருக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அழகான ஒரு பரிகாரம் இந்த ஓலைச்சுவடி. இந்த அடிக்கடி கண் சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது மேஜை விழுந்து வந்து நூல் அந்த ஃபோட்டோவுக்கு கீழே வந்து நம்ம வச்சு ஒரு விளக்கு ஏற்றிட்டு வந்து இந்த விஷயங்கள்லாம் இருக்காது. ஸோ இந்த கரும்பு வச்சு அதுக்கு முன்னாடி அந்த விளக்கேற்றி வரக்கூடிய இந்த பரிகாரம் மிக மிக உணர் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் அந்த பார்த்தீங்கன்னாக்கா மரம் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சு.
மர மர மரத்தோடைய தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரத்துக்கான விஷயம் அப்படின்னு எப்படின்னாக்கா, நீங்கள் ஏதாவது ஒரு மரம், வேப்ப மரமாக இருக்கட்டும், ஆலமரமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு மரம் வந்து நீங்கள் வாங்கி எங்கள் உங்கள் உங்கள் வீட்டிலேயே வளர்த்துருங்க. கொஞ்சம் பெருசாச்சுன்னா அப்படியே காடு கரையில் வச்சுட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி பித்திருக்காலங்களில், அமாவாசை காலங்களில் இந்த மாதிரி மகாளய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஓலைச்சுவடி உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டது இதுதான். மஞ்சள் தண்ணியில் லெமனை குத்தி அதில் வந்து தர்பையை எடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு முழுமை மகாளய அமாவாசை இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதை செஞ்சு பயன்பெறுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் ஆசீர்வாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் இந்த லைவ் உங்களுக்காக. இந்த பரிகாரம் வந்து ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி எதாவது பார்த்துட்டு இருக்கும்போது அமாவாசைக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பித்ருக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மகாலய அமாவாசையில் எல்லாரும் சிறப்பாக அவங்கவுங்களோட.